வணக்கம் தோழர்களே. கடந்த 2 நாளாவே சரவடியா அத்திரடியா பல நிகழ்ச்சிகள் தமிழ்நாட்டுல நடந்துகிட்டே இருக்குங்க. அதுல குறிப்பா RSS BJP Sangh Parivar கும்பலை கடுப்பேத்துகிற நிகழ்வாக, காண்டேத்துற நிகழ்வாக, கதறி உருள்ற நிகழ்வா பல நிகழ்ச்சி நடந்து போச்சு. அதுல கர்நாடகத்தை சேர்ந்த d k shivakumar தமிழ்நாட்டுல சில திட்டங்களை பற்றி தெரிந்து கொள்ளவும் அறிந்து கொள்ளவும் புரிந்து கொள்ளவும் ஒரு பெரிய டீமோட தமிழ்நாட்டுக்கு வந்துட்டார். இத பார்த்த உடனே சங்கிகள் கதற ஆரம்பிச்சான். ஏன்னா சங்கிகள் தான் தொடர்ந்து ஒரு உல்டா வேலைய பார்த்துட்டே இருக்கிறா தமிழ்நாட்டுல. அது என்ன வேலை? தமிழ்நாடு தான் இந்தியாவிலே மோசமான மாநிலங்க. தமிழ்நாட்டுல கல்வியை பாருங்க, இங்க படிச்ச வேணாவது வேலைக்கு போக முடியுமா அப்படின்னு கேட்பானுங்க. தமிழ்நாட்டுல பாருங்க பாருங்க, இங்க மருத்துவமே சரியில்லைங்க, அடிப்படை சுகாதாரமே இல்லைங்க. எங்க நம்ம ஊர்ல இங்க மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வச்சிருப்போம், ஊரு தோறும் ஆரம்ப சுகாதார நிலையம் வச்சிருப்போம், மனுஷன் போகவே முடியாத மலை கிராமங்களுக்கு கூட வீடு தேடி மருத்துவத்தை கொண்டு போய் சேர்ப்போம். 60 வயசுக்கு மேலானவங்களை வீட்டிலே போய் செக்அப் பண்ணி அவங்களுக்கு மருந்து கொடுப்பதற்கான வீடு தேடி மருத்துவ திட்டத்தை வைப்போம். அப்புறம் காப்பீடு வேற தனியா கொடுப்போம், கலைஞர் காப்பீட்டு திட்டம் அப்படி மாதிரியான காப்பீடும் கொடுப்போம். இவ்வளவு பண்ண நம்ம மருத்துவம் ஓட்ட உடசலாம். ஆனா யோ, இது ஆஸ்பத்திரியா கொடோனா? யார் சொன்னது தெரியுங்களா? குஜராத் உயர் நீதிமன்றம் புளிச்சுன்னு துப்புச்சு. இந்த குஜராத்ல ஆண்டுகிட்டு இருக்கிற சங்கிகளை பார்த்து, இதே ஆஸ்பத்திரி வச்சிருக்க, கொடோன் வச்சிருக்கியா, மக்களுக்கு மருத்துவம் பாக்குற என்ன பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு கடிச்சு மூஞ்சில துப்பிட்டு போன இந்த கும்பல நம்ம கிட்ட வந்து யோகியமா பேசிட்டு இருப்பானுங்க. நாங்க இங்க பாருங்க, தமிழ்நாட்டுல மருத்துவம் சரியில்லை, பல்கலைக்கழகம் சரியில்லை, காலேஜ் சரியில்லை, கல்விக்கூடங்கள் சரியில்லை. நான் என்ன சொல்றேன், இந்தியாவிலே முதல்ல மதிய உணவை கொண்டு வந்தது தமிழ்நாடு. இந்தியாவிலே முதல் முறையாக காலை உணவு திட்டத்தை குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்தி எதிர்கால தலைமுறைக்காக ஒரு பெரிய மெனக்கிடலை செய்திருப்பதும், கல்வியை உயர்த்தி பிடிப்பதற்காக மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுப்பது, இதெல்லாம் தமிழ்நாடு செய்யும். ஆனா இந்த கும்பல் நம்மளை பார்த்து பேசும், அதை பாத்தீங்களா பாத்தீங்களா தமிழ்நாடு எப்படி மோசமான தமிழ்நாடு, சாதி வெறி தமிழ்நாடு, இங்க வந்து மக்க பயல்களா இருக்கிறாங்க அப்படின்னு உருட்டி விடுவானுங்க. ஏன்னா 40க்கு 40 தனியா எடுத்து வச்சு அடிச்சு ஓட விட்டுருக்கோம், அப்ப உருட்ட வேண்டியதுதான். இந்த உருட்டல்களுக்கு இடையில தான் தமிழ்நாட்டுக்கு வந்த d k shivakumar அவர்கள் தமிழ்நாட்டை கொண்டாடிட்டு போயிருக்கிறார். அவர் ஏன் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு அப்படின்னா, தமிழ்நாட்டுல சில குறிப்பிட்ட ஸ்கீம்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ் பெங்களூர் அப்படின்னு ஒரு திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக பெங்களூரை இன்னும் நவீனப்படுத்துகிறதுக்கான வேலைகளை ஈடுபட போறாங்க. அதுக்கு முன்னெச்சரிக்கையாக, முன்னோட்டமாக தமிழ்நாடு எப்படி சில அடிப்படை கட்டமைப்புகளை வைத்திருக்கிறது, தமிழ்நாடு எப்படி திடக்கழிவுகளை மேலாண்மை செய்கிறது, தமிழ்நாடு எப்படி இயற்கையான எரிவாயுவை உற்பத்தி செய்கிறது, இந்த கழிவுகளிலிருந்து இயற்கை எரிவாயு எப்படி உற்பத்தி செய்யப்படுகிறது, இது மாதிரியான பல விஷயங்களை தமிழ்நாட்டுல கத்துக்கிறதுக்காக தான் கர்நாடக மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய d k shivakumar தமிழ்நாட்டுக்கு நேத்து வந்திருக்காப்ல. உடனே காவிகள் கதற ஆரம்பிச்சிட்டானுங்க பாருங்க, பயங்கர கதறலுங்க. அது எப்படி காவிரி தண்ணீரை கொடுக்காத கர்நாடக அரசினுடைய துணை முதல்வர் அவர் எப்படி தமிழ்நாட்டுக்குள்ள வரலாம்? நீங்க என்னமோ காவிரி தண்ணிய முப்போகமா திறந்து விட்ட மாதிரியும், நாங்க காலத்துக்கும் உங்க கர்நாடக அரச சண்டை போட்டு அடிச்சு போராட்டங்களை செய்து சட்ட போராட்டங்களை நடத்தி நாங்க எங்க உரிமைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். காலங்காலமாக கர்நாடகத்துல எந்த அரசு வந்தாலும் தண்ணி இல்லைன்னு தான் சொல்றான். ஆனா அதை எதிர்த்து கேட்கறதுக்கு வக்கற்றவர்களாக காவிகள் இருக்கிறாங்க. காவிகள் என்ன பண்றான்னா, இங்க கர்நாடகத்துல போன முறை காவிகள் தான் ஆட்சி, அங்க பிஜேபி ஆட்சி தான். அண்ணாமலை இங்க போராட்டம் நடத்துறாரு. எங்க தமிழ்நாட்டுல குறிப்பா தஞ்சை டெல்டாவுல போராட்டம் பண்றாரு. நீ உன் கட்சிக்காரன் தானே, அவன் உங்க ஆள் தானே, நீ என்ன பண்ற? நேரா கிளம்பி போய் அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்து, ஒரு குழுவை செட் பண்ணி கொண்டு போய் நிப்பாட்டி எங்களுக்கு தண்ணி கொடுங்க, அப்பதான் தமிழ்நாட்டுல வளர முடியும் அப்படின்னு ஃபேக்ட சொல்லி தண்ணி கேளு. ஆனா அதெல்லாம் கேட்க மாட்டாரு. அதெல்லாம் கேட்க மாட்டோம், நாங்க அங்க பத்தி பேச மாட்டோம், நாங்க அங்க எதையுமே பண்ண மாட்டோம். ஆனா இங்க வந்து உட்காந்துக்கிட்டு தஞ்சை டெல்டா பகுதியில வாய்கிளிய பேசுவோம். எப்பா எங்களை பார்த்தா எழுதி ஒட்டி இருக்கா முட்டா பயலுக்குன்னு, நீ எல்லாம் போடுற வேஷத்தை கூட கண்டுபிடிக்க முடியாம நாங்க உட்காந்துருப்போம். இந்த கும்பல் தான் d k shivakumar வந்த உடனே அது எப்படிங்க தண்ணி கொடுக்காத congress. ஒண்ணு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நண்பன் வேற, மாநில சுயாட்சி மாநில உரிமை வேற. நட்புன்றதுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு இந்த கோவணம் இல்லாம உட்கார்றவன் தமிழன் கிடையாது. தங்களுடைய உரிமைக்காக ஒவ்வொரு முறையும் போராடி போராடி வெல்லுகிறவர்களுடைய எங்க ஜீன்லே போராட்ட வரலாறு இருக்குங்க. நாங்க இரு மொழிக்கான போராட்டத்தை நடத்தி இருக்கிறோம், இந்த திணிப்புக்கு எதிரான போராட்டத்தை நடத்தி இருக்கிறோம். 69% இடஒதுக்கீடு என்பது இந்தியாவிலே தமிழ்நாடு தான் வச்சிருக்கு. அதுவும் போராடி பெற்ற விடுதலை. இப்ப நாங்க போராடி தான் எல்லாத்தையும் பெறுவோம். இங்க d k shivakumar துணை முதல்வர் இருக்காருப்பா, அதனால எங்களுக்கு காவிரியில தண்ணி வேணாம் அப்படின்ற அளவுக்கு நாங்க மடையங்க கிடையாது. போராடுவோம், சட்ட போராட்டத்தை நடத்துவோம், ஒன்றிய அரசு தொண்டையை பிடிப்போம்.
இங்கேயும் மாநில அரசோடு பேசுவோம், நாங்க அதுல தெளிவா இருக்கிறோம். மாநில சுயாட்சியை விட்டு கொடுத்துட்டு பல்ல காட்டி தேர்தல் வெற்றியை மட்டும் யோசிக்கிற குரூப் நாங்க கிடையாது. அத முதல்ல இந்த காலியா போன காவி கும்பல் தெரிஞ்சுக்கணும். சரிங்க, வர்றதுக்கு முன்னாடியே கதறானுங்கன்னா பாருங்க, நம்ம அடிச்ச அடி அப்படி. சரி, எதுக்குங்க வர்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய திடக்கழிவு மேலாண்மையை நேற்று காலையில போய் பார்த்திருக்கிறாங்க. எப்படி திடக்கழிவுகளை, குப்பைகளை மேலாண்மை செய்கிறார்கள். இது நம்ம உடனே கத்துக்கிட்டது இல்ல. சென்னை மாநகராட்சி வெளிநாட்டுல போய் அந்த நாடு எப்படி திடக்கழிவுகளை கையாளுகிறார்கள் என்று 15-16 நாளைக்கு மேல அங்க தங்கி, அங்க மேயர் பிரியா போனாங்க. அதை கத்துக்கிட்டு வந்து இங்க நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்றோம், இம்ப்ளிமெண்ட் பண்ணி இருக்கிறோம். அப்ப வெளிநாடுகள்ல கற்றுக்கொண்ட அந்த வித்தைகளை, அந்த அறிவை நாம இங்க திடக்கழிவு மேலாண்மை செய்வதற்கு பயன்படுத்துறோம். அதுக்கு மெனக்கிட்டோம், நம்ம அதை சரி பண்ணணும்னு மெனக்கிட்டோம். ஏன்னா அடுத்த மிகப்பெரிய தொல்லையாக குப்பைகள் மாறும் என்ற அறிவு நமக்கு இருந்ததுனால உடனடியாக அதை சரி செய்வதற்கு களத்துல இறங்கணும். இதத்தான் வந்து முதல்ல பார்வையிடுறாங்க. திடக்கழிவுகளை எப்படி சென்னை மாநகராட்சி அதை வந்து பக்காவா அதை ஹேண்டில் பண்றாங்க அப்படின்றத பாக்குறாங்க. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா எப்படியா சென்னையை சுத்தமா வச்சிருக்கிறாங்க, தூய்மையான நகரமா எப்படி வச்சிருக்கிறாங்க உங்களுக்கு தெரியும். சென்னையில இருக்கிறவங்களுக்கு தெரியும், சென்னைக்கு வந்துட்டு போறவங்களுக்கும் தெரியும். அதிகாலை 2 மணிக்கு 3 மணிக்கு கூட பெண்களும் ஆண்களும் சேர்ந்து அந்த நகரத்தை சுத்தப்படுத்தி கூட்டி தூய்மைப்படுத்தி தண்ணி தெளிச்சு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்பாங்க, பார்க்க முடியும். சோ இது திட்டமிடலோடு நகரத்தை தூய்மையாக வச்சிருக்கிறாங்க. சரிங்க, நமக்கு மட்டும் தான் சொல்றாங்களா? பக்கத்துல இருந்து வந்த d k shivakumar மட்டும் தான் தூய்மையா இருக்குன்றாரா? வெளிநாட்டுல இருந்து வந்த சுற்றுலா பயணிகள் இந்தியாவுல உங்க எந்த பகுதி பிடிக்கும்னு கேக்குறாங்க. சவுத் இந்தியா தான் பிடிக்கும்ன்றாரு. ஏன்னு கேக்குறாரு. அங்கதான் நீட்டா இருக்கு மாநிலங்கள் அப்படின்றாரு. அதுல குறிப்பா தமிழ்நாடு, சென்னைன்றாரு. அப்போ சவுத் இந்தியாவுல சென்னை போன்ற பெருநகரங்கள் ரொம்ப துப்புரவாவும் நீட்டா கிளீனா பக்காவா இருக்குன்னா நம்முடைய திட்டமிடல். சுற்றுலா பயணிகளை கவருகிறது என்றால் நம்முடைய திட்டமிடல். அதை கத்துக்க வந்திருக்கார். அப்ப எல்லோரையும் கவனிக்க வைக்கிற துப்புரவு பணிகளை நாம தமிழ்நாட்டுல செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்றது அதை வந்து மேலாண்மை பண்றாங்க. எப்படி எல்லாம் செய்யறாங்க, அந்த திட்டமிடலை எப்படி பண்றாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் இயற்கை எரிவாயு எப்படி தயாரிக்கிறாங்க, குப்பைகள் இருந்து எப்படி இயற்கை எரிவாயு தயாரிக்க முடியும் அப்படின்னு திட்டமிட்டு குப்பைகள் இருந்து இயற்கை எரிவாயு செய்யற இடத்துக்கு போய் அதை பார்த்து அதை பயங்கரமா பாராட்டி இருக்கிறாரு d k shivakumar. சூப்பருங்க, பக்காவா இருக்கு. இப்படியெல்லாம் திட்டங்கள் மூலமாக தான் தமிழ்நாடு இந்தியாவுக்கே ஒரு பெரிய முன்னோடியா இருக்கு அப்படின்னு சிவகுமார் சொல்ற அளவுக்கு இந்த திட்டங்கள் இருந்தன. அதுல நேத்து ஒரு பெரிய டீம், அதிகாரிகளுடைய டீமோட இங்க d k shivakumar தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். இங்க மாநகராட்சி உயர் அதிகாரிகளும் மற்றவர்களும் போய் அவரோட நின்னு இந்த திட்டங்களை எல்லாம் விளக்கி சொல்லியிருக்கிறாங்க. அவர் சொல்லியிருக்காரு, நாங்க கத்துக்கிட்டோம், எங்களுக்கு மிகப்பெரிய வழிகாட்டியாக இந்த திட்டங்கள் இருக்கிறது, தமிழ்நாட்டை போல நாங்கள் முன்னேறுவதற்கு இந்த திட்டமிடல் எங்களுக்கு உதவும், நாங்க தமிழ்நாட்டை போல முன்னேறுவதற்கு நாங்கள் தொடர்ந்து முயற்சி செய்வோம் அப்படின்னு யார் சொல்றா? இங்கே துணை முதலமைச்சர் d k shivakumar சொல்றார். அதோட தமிழ்நாடு அரசிற்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற உயர் அதிகாரிகளுக்கும் இந்த பணிகளை எல்லாம் திட்டமிட்டு நடத்துகிற உயர் அதிகாரிகள், தொழிலாளர்கள் அத்தனை பேருக்கும் மிகுந்த பாராட்டுகளை சொல்லியிருக்காங்க. நாங்க கத்துக்கிட்டோம், அவ்வளவு அழகா நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னு. அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்கிறாங்க. இதுதான் ரொம்ப கடுப்பேத்தன விஷயம்னு வச்சுக்கோங்களே. அது எப்படி உதயநிதி ஸ்டாலினை சந்திக்கலாம்? ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ஒரு அமைச்சரை வந்து சந்திச்சிருக்காரு, இதுக்கு பின்னாடி என்ன அரசியல்? ஒரு மண் இல்ல, ஒரு மரியாதை நிமித்தமா சந்திச்சோம். அவர் வந்திருக்கிறாரு தமிழ்நாட்டுக்குள்ள. தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கின்ற அண்டை மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சரை வரவேற்க வேண்டிய மரபு நமக்கு இருக்கு. அதனால அவங்கள வரவேற்கிறோம், அவங்கள உபசரிச்சு ஒரு சின்ன ஏதோ ஒரு டீ காஃபியாவது கொடுத்து அனுப்பணும். இந்த அடிப்படை நாகரிகம் தமிழ்நாடு அரசுக்கு தெரியும். அந்த சந்திப்பையே இந்த கும்பல் கதறும்படியான சந்திப்பா மாறி இருக்கு. d k shivakumar அதுக்கப்புறம் எங்கன்னா பத்திரிகையாளர் சந்திச்சிருக்கிறார். பத்திரிகையாளரை சந்திக்கும் போது மேகதாது பிரச்சனை, அணை, ராசிமணல் மணல் அணை பிரச்சனைகள் பேசப்படுது. அதுல தமிழ்நாடு தான் பெரிய அளவுல பயனடையும். நாங்க மேகதாதுல அணை கட்டினோம்னா அதன் மூலமாக தமிழ்நாடு தான் பெரிய அளவுல பயனடையும் அப்படின்னு உருட்டி விட்டுருக்காரு. அவ்வளவு முட்டா பயலுங்க நாங்க இல்ல ஜி. ஏன்னா நீங்க அணைய கட்டி தண்ணியை பூரா சேர்த்து வச்சுக்கிட்டீங்கன்னா வெளியே நீங்க விடுற தண்ணி மிக கம்மியா போயிரும். வந்து சேரும் போது அது சுத்தமா இருக்காது. இது கூட தெரியாமல நாங்க இருக்கிறோம். அதனால நட்பு வேற, மாநில அதிகாரம் வேற. நட்பு வேற, மாநில உரிமை வேற. நட்பு வேற, மாநில நலன் வேற. சோ இதை பிரிச்சு பார்க்க எங்களுக்கு தெரியும். அதுல நம்ம தெளிவா இருக்கிறோன்றத டி கே சிவகுமாருக்கும் நம்ம சேர்த்து தெரிஞ்சுக்கிறோம். நாங்க போராடி பெற ஆளுங்க. எங்க உரிமையா இருந்தாலும் சரி, எங்களுடைய தேவைகளா இருந்தாலும் சரி, எங்களுடைய அத்தியாவசியமா என் மாநிலத்தினுடைய வளர்ச்சியா இருந்தாலும் சரி, எங்க ஆளுக போராடி அடிச்சு மல்லு கட்டி அதை வாங்குற விதத்துல வாங்கிக்கிறோம். அதனால சிவகுமார் சொன்னது வந்து அவர் ஒரு மக்களுக்கு ஒரு ஆறுதல் படுத்துவான்னு சொல்லியிருப்பாரு. நமக்கு அரசியல் தெரியும்ன்றனால இதை நம்ம அப்படியே ஏத்துக்கிட்டு, பாத்தீங்களா பாத்தீங்களா சிவகுமாரே சொல்லிட்டாரு, அப்ப அணைய கட்ட வந்து முதலமைச்சர் கையெழுத்து போட்டாரு அப்படின்லாம் உருட்டக்கூடாது, அது தப்பு. அவரே சொல்றாரு பருவமழை 2 மாநிலத்தையும் காப்பாத்திருச்சு, இப்ப பிரச்சனை இல்லாம ஓடுதுன்னு அவரே சொல்றாரு. ஏன்னா பருவமழை அதிகமா வந்து அந்த தண்ணி அதிகமா வரும்போதுதான் நமக்கு திறந்தே விடுறானுங்கன்னு வச்சுக்கவே, அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம முட்டாள்களா? ஆக ஒரு விஷயம் நமக்கு நல்லா தெரியுதுங்க, சிவகுமார் சொல்லிட்டு போனதுல இருந்து தமிழ்நாடு பைய பைய மெல்ல மெல்ல தன்னுடைய வளர்ச்சியை செதுக்கி கொண்டு வளர்ந்து வருகிறது. அதன்ல ஒண்ணுதான் இந்த திடக்கழிவு மேலாண்மை, இயற்கை எரிவாயு உற்பத்தி செய்யறது, துப்புரவா வந்து தூய்மையா இந்த மாநிலத்தை வைத்துக் கொள்வது அப்படின்றது. இதை பார்த்துட்டு போய் தான் ஃப்ரெண்ட்ஸ் பெங்களூர் என்கிற திட்டமிடலை மிகச்சரியாக நாங்கள் செய்ய போகிறோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் பெங்களூரின் மூலமாக பெங்களூரையே ஒரு ஹைஃபை சிட்டியா, ஒரு பக்கா சிட்டியா மாத்துறதுக்கான திட்டமிடல்களுக்கு அதிகமான பணத்தையும் ஒதுக்கி இருக்கிறாங்க. வேற என்னென்னலாம் செஞ்சா நிரந்தரமான ஒரு பெரிய மாற்றாக இது அமையும் என்பதை தெரிஞ்சு கொள்றதுக்கு தான் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு காவிகள் சொல்லுவதை போல அல்லது காவிகளுக்கு ஜால்ரா அடிக்கிற ஜால்ரா கும்பல்கள் சொல்லுவதை போல ஒன்றுமற்ற தமிழ்நாடு இல்லை. இது எல்லோருக்கும் வழிகாட்டுகிற தமிழ்நாடு, இன்றைக்கு இல்ல எப்போதும்.